செல்வ கணபதியை கைதொழுதற்கால் மாதா பிதா குரு வணக்கம். அத்திமோகவனை நித்தமும் பணிந்தன் யாம்,
அத்தி மூகவனை நித்தமும் பணிந்தேன் யாம்.
அத்திமோகவனை நித்தமும் பணிந்தன் யாம்,
அத்தி மூகவனை நித்தமும் பணிந்தேன் யாம்.
ஆதரித்து எங்களை நீ ஆளும் குரு பழனி,
ஆதரித்து எங்களை நீ ஆளும் குரு பழனி.
மூடிய வாகன மூதக புரணா,
மூடிய வாகன மூதக புரணாம்.
பசமைத்து எங்களை நீ பார்ப்பாய் புரணா,
பசவைத்து எங்களை நீ பார்ப்பாய் புரணாம்.
அரியேன் குருவே ஆதியின் கருணை,
அரியேன் குருவே ஆதியின் கருணை.
அடியேன் வினைகளை அகற்றுவாய் தினமும்,
அடியேன் வினைகளை அகற்றுவாய் தினமும்.
வீரி சடையுடைய விமலனின் மகனே,
வீரி சடையுடைய விமலனி மகனே.
வேலன் சகோதர முன் வந்தருள்வாய்,
வேல சகோதர முன் வந்தருள்வாய்.
வித்திக்கும் வித்தையாய் முளைத்திடும் பொருளே,
வித்திக்கும் வித்தையாய் முளைத்திடும் பொருளே.
மூடிய வாகன முன் வந்தருள்வாய்,
மூடிய வாகனம் முன் வந்தருள்வாய்.
வந்தனம் வந்தனம் வந்த சபை குந்தனம்,
வந்தனம் வந்தனம் வந்த சபை குந்தனம்.
வந்த பெரியோர்களுக்கு அடிபணிந்த தந்தனம்,
வந்த பெரியோர்களுக்கு அடிபணிந்த சந்தனம்.
பெற்றதந்தை தாயாருக்கும் பிரியமுள்ள நேசருக்கும்,
பெற்று தந்த தாயாருக்கும் பிரியமுள்ள நேசருக்கும்,
அக்கா நீங்க எனக்கு இங்க மறைச்சு லைவ் லைட்டா லைட்டா இல்ல உங்க உடம்பு உடம்பு
கற்றுணர்ந்த பேருக்கும் கனத்த சபையோருக்கும்
கற்றுணர்ந்த பேருக்கும் கனத்த சபையோருக்கும்
உடம்பு லைட்டா உடம்பு உடம்பு
உமையக்கரங்கள் கூப்பியே உன்மகுமை வந்தனம்,
உபயகரங்கள் கூடிய உண்மையை வந்தனம்.
அல்லலு கமலையன் ஆதரிப்ப எங்களை நீ,
அல்லலு கமலையின் ஆதரிப்பயங்கலனி.
அல்லலுகாம லயநாதரிப்பா எங்க.
வல்லமை மனோகரா வந்தருள் சகோதரா,
வல்லமை மனோகரா வந்தரு சகோதராம்.
வாணி சரஸ்வதிய வந்தருள் வாயிஸ்வரி,
வாணி சரஸ்வதியை வந்தருள் வைசரி.
ஓகே நன்றி.
தரணி தன்னை ஆதரி நம்பினெந்த யாவரே,
தரணி தன்னை யாவரி நம்பினெந்த யாவரி.
தாய சரஸ்வதிய சண்முகன தேவியே,
தாய சரஸ்வதிய சண்முகன தேவியணி.
நம்பின நாட்டத்தை நல்குவயம்மனே,
நம்பினே நாட்டத்தை நல்குவயம்மனே.
கும்பிட்டேன் உந்தனை கோர்வரம் தருவாய்,
கும்பிட்டேன் உந்தனை கோர் வரம் தருவாய்.
அத்திமோகவனை நித்தமும் பணிந்தன் யாம்,
அந்த சிமாவனை நித்தமும் பணிந்த ஜாம்.
ஆதரித்து எங்களை நீ ஆளும் குருபலனே.
ஆதரித்து எங்களை நீ அழுங்கூறு பலனே. தேசாதி தேசம் புகழ் திரு சங்கும் தவமோதித்தார்.
தேசாதி தேசம் புகழ் திரு சங்கும் தவமோதித்தார்.
தங்க தேசாதி தேசம் புகழ் திரு சங்கும் தவமோதித்தார்.
தேசாதி தேசம் புகழ் திரு சங்கும் தவமூதித்தார்.
ராஜ மகராஜ நடி ஹரிச்சந்திரன் கொழுவிருந்தார்.
அடி ராஜ மகாராஜா நடி ஹரிச்சந்திரன் கொழுவிருந்தார்.
அங்க ராஜ மகராஜ நடி ஹரிச்சந்திரன் கொழுவிருந்தார்.
அந்த ராஜ மகாராஜா நடி ஹரிச்சந்திரன் கொழுவிருந்தார்.
அங்க பூசுர ராஜர் குலம் ராஜ புமகளதான் சோரியன்.
அங்கு பூசுர ராஜர் குலம் ராஜ புமகலதர் சோரியர்.
அங்க பூசுர ராஜர் குலம் ராஜ புமகளதான் சோரியன்.
அங்க பூசுர ராஜர் குலம் ராஜ புமகலதர் சோரியர்.
இப்ப மாது சதுர் நாடக்க சுபமங்கலம் தான் படிக்க.
இப்ப மாது சது நடக்க சுபமங்கலம் தான் படிக்க.
இப்ப மாது சதுர் நாடக்க சுபமங்கலம் தான் படிக்க.
இப்ப மாது சது நடக்க சுபமங்கலம் தான் படிக்க.
அதை கேளிக்கை பார்த்திடவே நல்ல கீர்த்தி பெற்ற மன்னவரும்.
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 அந்த சந்திரன் குளம் தூதித்த நல்லதோ மொழிய கேளும் கேளும்.
அந்த சந்திரன் குலம் தூதித்த நல்லதவ முனிய கேளுங்களோ.
இப்ப சூரியன் குளம் தூதித்த நல்ல துளங்கு நவமணியே.
இப்ப சூரியன் குலம் தூதித்த நல்ல துளங்கு நவமணியே.
தேசாதி தேசம் புகழ் திரு சங்கம் தவமோதித்தார்.
தேசாதி தேசம் புகழ் திரு சங்கும் தவமூதித்தார்.
டக்குன்னு ஏத்துங்க. பாடுங்கண்ணா ஒரு பாட்டு.
மாது சீரோன்மணியே இதற்கேது செய்வந்தனையே.
அடி மாது சிரமானியே இதற்கேது செய்வேன் தானையே.
அடி மாது சிரோன்மணியே இதற்கேது செய்வந்தனையே.
அடி மாது சிரமானியே இதற்கேது செய்வேன் தானையே.
தீது செய்தன பாவித்து எங்குடன் உன்னை மேவி.
திரு செய்தன பவித்து எங்குறேன் உன்னை மேவி.
தீது செய்தன பாவித்து எங்குடன் உன்னை மேவி.
திரு செய்தன பவித்து எங்குறேன் உன்னை மேவி.
அடி தாதி எனக்கும் வைத்த பெண்ணே ஜோதி குடராகங்கள்.
அந்த தாதி எனக்கு வைத்த பெண்ணை ஜோதி கூடராகங்கள்.
அடி தாதி எனக்கும் வைத்த பெண்ணே ஜோதி குடராகங்கள்.
அந்த தாதி எனக்கு வைத்த பெண்ணை ஜோதி
நான் தந்தை தாயை மறந்து உன்னை சொந்தம் என்று தொடர்ந்தேன்.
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 அடி முப்பாலும் பயின்றவளே எந்தன் ஒப்பற்ற சித்திரமே.
அடி முப்பாலும் பயின்றவளே எந்த ஒப்பற்ற சித்திரமே.
அடி முப்பாலும் பயின்றவளே எந்தன் ஒப்பற்ற சித்திரமே.
அடி முப்பாலும் பயின்றவளே எந்த ஒப்பற்ற சித்திரமே.
அடி மாது சிரமணியே இதற்கே திசை வந்தனையே.
அடி மாது சிரமணியே இதற்கேது செய்வந்தானையே.
ஐயா கண்ணபுரியில் வந்து என்னை கல்யாணம் செய்து வந்தேன்.
ஐயா கண்ணாபுரியில் வந்து என்னை கல்யாணம் செய்து வந்தேன்.
என்னை கல்யாணம் செய்த நாளாய் நான் கன்னியாலும் வந்து இருந்தேன்.
என்னை கல்யாணம் செய்த நாளாய் நானும் கல்யாணம் வாழ்ந்து வந்தேன்.
என்னை மாலை தரித்த நாளாய் நான் மகிழ்ச்சியுடன் வந்து இருந்தேன்.
அந்த மாலை தரித்த நாளாய் நான் பசியுடன் தான் இருந்தேன்.
அந்த தாலி தரித்த நாளாய் நான் சந்தோஷமாய் இருந்தேன்.
அந்த தாலி தரித்த நாளாய் நான் சந்தோஷமாய் இருந்தேன்.
அடி அண்ணாமை இதுவரை சொந்தம் அறியாமல்,
அண்ணாமே இதுவரை சொந்தம் அறியாமல்,
அண்ணாமை இதுவரை சொந்தம் அறியாமல்,
அண்ணாமே இதுவரை சொந்தம் அறியாமல்,
அண்ணாமே நாம் இருந்து இங்கு என்ன பலன் அடைந்தோம்?
அடி அண்ணாமே நாம் இருந்து இங்கு என்ன பலன் அடைந்தோம்?
அந்த பலனை அடைவதற்கு பெண்ணை பாருலகில் வாராயோடி.
அந்த பலனை அடைவதற்கு பெண்ணை பாருலகில் வாராயோடி.
அடி மாது சிரமணியே இதற்கே திசை வந்தனையே.
அடி மாது சிரமணியே இதற்கேது செய்வன் தானையே.
அடி தீதி செய்தன பவித்து எங்குடன் உன்னை மேவி.
சிறு செய்வன பாவித்து எங்குறேன் உன்னை மேவி.
ஸ்டாப்.
போடுங்க, மியூசிக்க போடுங்க.
அடுத்து ஆ ரெடி. நகரு. அச்சோ, பாட்டு போட்டப்ப மியூட் போடாம விட்டுட்டேன். பாட்டு போட்டப்ப மியூட் போடாம விட்டுட்டேன். ஐயா, ஆரம்பிங்க, டைம் ஆகுது, ஏன் நிக்கிறாங்க?
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, தாயே சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
திருச்சி ஜில்லா சமயபுர சாமி அம்மா இப்ப சேர்ந்ததோடு பெரம்பலூர் மாவட்டம் அம்மா.
அம்மா திருச்சி ஜில்லா சமயபுரம் சாமி அம்மா, இப்ப சேர்ந்ததோரு பெரம்பலூர் மாவட்டம் அம்மா.
அம்மா உள்ளூர் மாரியம்மா எங்கள் குல தெய்வம் அம்மா.
உள்ளூர் மாரியம்மா எங்கள் குல தெய்வம் அம்மா.
வேப்ப மரத்தடியில் விட்டிருக்கும் சாமி அம்மா.
வேப்ப மரத்தடியில் விற்றிருக்கும் சாமி அம்மா.
பாடுகின்ற பிள்ளைகளுக்கு பழுது ஒன்றும் வராமல்,
படுகின்ற பிள்ளைகளுக்கு பழுதொன்றும் வராமல்,
கூடின பிள்ளைகளுக்கு குறைவு ஒன்றும் வராமல்,
கூடின பிள்ளைகளுக்கு குறை ஒன்றும் வராமல்,
பஜனை முகத்தில் வந்து பாலர்களை காக்க வேணும்.
பஜனை முகத்தில் வந்து பலர்களை காக்க வேணும்.
இருபது பிள்ளைகள் கூடி முருகனையும் தேடி வந்தோம்.
இருபது பிள்ளைகள் கூடி முருகனையும் தேடி வந்தோம்.
முருகனையும் தேடி வந்தோம், ஐயப்பனை நாடி வந்தோம்.
முருகனையும் தேடி வந்தோம், ஐயப்பனை நாடி வந்தோம்.
ஐயப்பனை நாடி வரும் அருள் தர வேணும் அம்மா.
ஐயப்பனை நாடி வரோம் அருள் தர வேண்டும் அம்மா.
சமயபுரத்தால மாரியம்மா தாய சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா, அம்மா சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
நாங்க மல்லிகை திறந்தெடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கை ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம்.
நல்ல மல்லிகை சரம் கொடுத்து மாலையிட்டோம், அரிசி விளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம்.
அம்மா துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா தாய தூயவள என் தாய மாரியம்மா.
அம்மா துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா, தாயே தூயவளே என் தாயே மாரியம்மா.
அங்க பட்டு பிதம்பரத்தில் தாவணியோ உனக்கு பவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
நாங்க பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
அம்மா எட்டு திசைகளையும் ஆள்பவளே தாய ஈஸ்வரிய என் தாய வாரும் அம்மா.
அம்மா எட்டு திசைகளையும் ஆள்பவளே தாயே ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா.
உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பிலே தாயே உமையவளே என் தாயே வாரும் அம்மா.
அம்மா உலகம் ஆடுதம்மா உன் சிரிப்பிலே தாயே உமையவளே என் தாயே மாரியம்மா.
நாங்க கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே கல்லோர உன் மனமும் கரையலையோ.
நாங்கள் கத்தி கதறுகின்ற கேட்கலையோ தாயே கல்லோர உன் மனமும் கரையலையோ.
நம்ம கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே கல்லோர உன் மனமும் கரையலையோ.
நாங்கள் கத்தி கதறுகின்ற கேட்கலையோ தாயே கல்லாத உன் மனமும் கரையலையோ.
அம்மா காலி சலங்கை ஒளி காத துளைக்குதம்மா.
காலில் சலங்கை ஒலி காதே துளைக்கிறம்மா.
காலி சலங்கை ஒளி காத துளைக்குதம்மா.
காலில் சலங்கை ஒலி காதே துளைக்கிறம்மா.
பாவாடை அவனையும் தானாக ஆடுதம்மா.
பாடை தரணியும் தானாக ஆடுதம்மா.
பூவார விசுதம்மா பூமகள உந்தனுக்கு பாமால கொண்டு வந்த பாரம்மா.
அம்மா சமயபுரத்தால மாரியம்மா தாய சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாழ மாரியம்மா தாய சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தால மாரியம்மா தாய சங்கரிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
பெரம்பலூர்.
அப்பனே நடந்து வாடா வாடா அழகுள்ள கண்மணியே.
அப்பனே நடந்து வாடா பாலகுள்ள கண்மணியே.
அப்பனே நடந்து வாடா வாடா அழகுள்ள கண்மணியே.
அப்பனே நடந்து வாடா பாலகுள்ள கண்மணியே.
இப்பூவியால வந்த பாலயந்தந்திரு கண்மணியே.
அங்க இப்பூவியால வந்த பாலா எந்த திரு கண்மணியே.
அங்க இப்பூவியால வந்த பாலயந்தந்திரு கண்மணியே.
அங்க இப்பூவியால வந்த பாலா எந்த திரு கண்மணியே.
அங்க கனியேறு சூவையும் பல காதல் கலந்தீசையே.
அங்க கனியாறு சுவையும் பல காதல் கலந்த செய்யும்.
அங்க கனியேறு சூவையும் பல காதல் கலந்த செய்ய.
அங்க கனியாறு சுவையும் பல காதல் கலந்த செய்யும்.
அங்க அரும்பொருள பணியும் பல அழகுள்ள நற்பணியோ.
ஐயாரும் பொருள பாணியும் பல அழகுள்ள நற்பாணியும்.
அங்க அரும்பொருள பணியும் பல அழகுள்ள நற்பணியோ.
அங்காரும் பொருள பாணியும் பல அழகுள்ள நற்பாணியும்.
அங்க குரு வசிகர எண்ணி பல குணநிதியாக மண்ணில்.
அங்க குருவதி தர எண்ணி பல குணநிதியாக மண்ணு.
அங்க குரு வசிகர எண்ணி பல குணநிதியாக மண்ணில்.
அங்க குருவதி தர எண்ணி பல குணநிதியாக மண்ணு.
அங்க பஞ்சனை இழகுதடா பல பதருவை வெகு வெகாய்.
அங்க பஞ்சனையில் அழுதோரா பல பதறுவை வேகாய்.
அங்க பஞ்சனையிலகு கொடா பால பதறுவை வெகு வேகாய்.
அங்க பஞ்சனையில் அழுதோடா பல பருவை வேகாய்.
நீ பால் குடித்த நாவும் பல்லும் பால பட்டினிய கிட்டுதடா.
நீ பால் குடித்த நாவும் பல்லும் பால பட்டினிய கிட்டுதோடா.
நீ பால் குடித்த நாவும் பல்லும் பால பட்டினிய கிட்டுதடா.
நீ பால் குடித்த நாவும் பல்லும் பால பட்டினிய கிட்டுதோடா.
அந்த சொத்தி சொத்தி என்று சொல்லி பால வருவாய் அடிக்கடியே.
அங்க சொத்தி சொத்தி என்று சொல்லி பால வருவாய் அடிக்கடியே.
அந்த சோத்தி சோத்தி என்ற போதே பால சொன்ன போதே நான் தருவேன்.
அங்க சொத்தி சொத்தி என்ற போதே பால சொன்ன போதே நான் தருவேன்.
அங்க பாத்தி பாத்தி என்று சொல்லி பால பதறுவாய் வெகு வெகாய்.
அங்க பாத்தி பாத்தி என்று சொல்லி பால பதருவை வெகு வேகாய்.
நீ பாத்தி பாத்தி என்ற போதே பால பார்த்த போதே நான் தருவேன்.
நீ பாத்தி பாத்தி என்ற போதே பால பார்த்த போதே நான் தருவேன்.
அந்த கஞ்சம் மலப்பாதம் ரெண்டும் பால கல்லரென்று எண்ணிடாமல்.
அந்த கஞ்ச மலர் பாதம் ரெண்டாம் பால கல்லர் என்று எண்ணீராமல்.
அந்த கஞ்சம் மலப்பாதம் ரெண்டும் பால கல்லரென்று எண்ணிடாமல்.
அந்த கஞ்ச மலர் பாதம் ரெண்டாம் பால கல்லர் என்று எண்ணீராமல்.
நீ பால் பழம் தின்றவாயால் பால பசி என்று கேட்டாயோடா.
நீ பால் பழம் தின்ற வாயால் பால பசு என்று கேட்டாயோடா.
நீ கற்கண்டு தின்றவாயால் பால களி என்று கேட்டாயோடா.
நீ கற்கண்டு தின்ற வாயால் பால களி என்று கேட்டாயோடா.
அட என்ன செய்வன் என் மகனே, இதற்கேதும் வழி இல்லையோடா.
என்ன செய்வேன் என் மகனே, இதற்கு எதுவும் வழி இல்லையோடா.
அப்பனே நடந்து வாடா பால அழகுள்ள கண்மணியே.
அங்க அப்பனே நடந்து வாடா பாலா அழகுள்ள கண்மணியே.
அங்க இப்பூவிலார வந்த பால எந்த திரு கண்மணியே.
அங்க இப்பூவியால வந்த பாலா எந்த திரு கண்மணியே.
ஆமா, இன்னும் இருக்கு. ஆ இருக்கு சார், இன்னும் இருக்கு.
சிவமே உணருளிதோ நாம் சீமையரசிலந்தோம்.
பத்து நிமிஷமா?
ஆ சிவமே உன்னாருளிதோ நாம் சீமையரசிலந்தோம்.
சிவமே உணருளிதோ நாம் சீமையரசிலந்தோம்.
ஆ சிவமே உன்னாருளிதோ நாம் சீமையரசிலந்தோம்.
மசில்ல மைந்தனை கூட்டி நாம் தேசமொழி போறேன் பாவம்.
அந்த மாசிலாமைந்தனை கூட்டி நாம் தசமளி போறேன் பவன்.
அங்க மசில்ல மைந்தனை கூட்டி நாம் தேசம் வழி போறேன் பாவம்.
அந்த மாசிலாமைந்தனை கூட்டி நாம் தசமளி போறேன் பவன்.
அங்க புசுரன் புகழின் காசி அந்த பொன்னகரம் தன்னில் சென்று.
அந்த புசுரன் புகழின் காசி அந்த பொன்னகரம் தன்னில் சென்றேன்.
அங்க வாடுறேன் வாடுகிறேன் நான் சிந்தை வந்து வாடுகிறேன்.
அந்த வாடுறேன் வாடுகிறேன் நான் சிந்தை வந்து வாடுகிறேன்.
ஐயா செய்தேன செய்தேன நான் என்ன பாவம் செய்தேனோ?
அங்க செய்தேன செய்தேன் என நான் என்ன பாவம் செய்தேனோ?
ஐயா செய்தேனோ செய்தேனோ நான் என்ன பாவம் செய்தேனோ?
அங்க செய்தேன செய்தேன் என நான் என்ன பாவம் செய்தேனோ?
ஐயா என்ன பாவம் செய்தேனோ எந்த ஈசா உன் பணி வீடைக்கு?
அங்க என்ன பாவம் செய்தேனோ எந்த ஈசாவும் பணி வீடைக்கு?
ஐயா மன்னர் மன்னர் கூடியில் சாமி வந்த வீதி எந்தனுக்கு?
ஐயா மன்னர் மன்னர் கூடியில் சாமி வந்த வீதி எந்தனுக்கு?
அங்க வந்ததே வந்ததேதான் காலம் வந்ததே வந்ததேதான்.
இங்க வந்துதே வந்தூரேதான் களம் வந்துதே வந்தூரேதான்.
அங்க சிங்காதனம் இழந்து நாம் சீமையரசு இழந்தோம்.
அங்க சிங்காதனம் இழந்து நாம் சீமையரசி இழந்தோம்.
கல் பொண்ணு கூட இழந்து நாம் பூமி பதவி இழந்தோம்.
அந்த பொண்ணு கூட இழந்து நாம் பூமி பதவி இழந்தோம்.
அங்க தங்க கூட இழந்து நாம் தரணி பதவி இழந்தோம்.
அந்த தங்க கூட இழந்து நாம் தரணி பதவி இழந்தோம்.
சிவமே உணருளிலோ நாம் சீமை அரசு இழந்தோம்.
சிவமே உன் அருளிதான் நாம் சீமையரசி இழந்தோம்.
ஏ டக்குனு ச- சீக்கிரம் பண்ண சொல்றாரு. ஆ, அதுதான் தோய்வரே.
ஆமா. ஆ சரிங்க. நீங்க இங்கிட்டு வாங்கண்ணா முன்னாடி.
சக்தி வடிவேல் குமாரசாமி வந்தேன் சரணம்.
சக்தி வடிவேல் குமரா சாமி வந்தேன் சரணம்.
சக்தி வடிவேல் குமாரசாமி வந்தேன் சரணம்.
சக்தி வடிவேல் குமரா சாமி வந்தேன் சரணம்.
தமயன் அருள மாமுனியம் தாசரதா சரணம்.
அந்த தமையன் அருள மாமுனியாம் தாசரதான் சரணம்.
அங்க தமையன் அருள மாமுனியம் தாசரதா சரணம்.
அந்த தமையன் அருள மாமுனியாம் தாசரதான் சரணம்.
நான் புற்றடியில் விண்ணப்பம் போற்றுகின்றேன் சாமி.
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 நான் போற்றுகின்றேன் செவிதனிலே சாத்துகின்றேன் சாமி.
நான் போற்றுகின்றேன் செவிதனிலே சாற்றுகின்றேன் சாமி.
நான் போற்றுகின்றேன் செவிதனிலே சாத்துகின்றேன் சாமி.
நான் போற்றுகின்றேன் செவிதனிலே சாற்றுகின்றேன் சாமி.
அந்த வேள்வி மலை தினபுலத்தில் நின்றதிலே உனக்கு,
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 நான் வேள்வி என்னும் மாதரசை கண்டு வந்தேன் சாமி.
நான் வேள்வி என்னும் மாதரசை கண்டு வந்தேன் சாமி.
நான் கண்டு வந்தேன் கன்னியால கல்யாணம் செய்ய.
நான் கண்டு வந்தேன் கன்னியால கல்யாணம் செய்ய.
அந்த கல்யாணம் செய்வதற்கு கருத்தில் நினைத்துக் கொண்டேன்.
நான் கல்யாணம் செய்வதற்கு கருத்தில் நினைத்துக் கொண்டேன்.
அந்த வளையக்கார செட்டிய போல் வனத்தில் வந்தீர் ஐயா.
அந்த வளையக்கார சக்தியை போல் வனத்தில் வந்தீர் ஐயா.
அந்த வளையக்கார செட்டிய போல் வனத்தில் வந்தீர் ஐயா.
அந்த வளையக்கார சக்தியை போல் வனத்தில் வந்தீர் ஐயா.
அந்த வள்ளி கைய மெல்ல தொட்டு வளையலிட்டீர் ஐயா.
வள்ளி கையை மெல்ல தொட்டு வளையலிட்டீர் ஐயா.
அந்த வள்ளி கைய மெல்ல தொட்டு வளையலிட்டீர் ஐயா.
அந்த வள்ளி கையை மெல்ல தொட்டு வளையலிட்டீர் ஐயா.
சக்தி வடிவேல் குமராசாமி வந்தேன் சரணம்.
சக்தி வடிவேல் குமரா சாமி வந்தேன் சரணம்.
அந்த தமையன் அருள மாமுனி அந்த சரண சரணம்.
அந்த தமையன் அருள மாமுனி அந்த சரதான் சரணம்.
ஐயா ஏன் நிக்கிறாங்க?